Hello friends, welcome to SAMAYAL SUPER. Chapathi மீதமாயிடுச்சுன்னா evening ஸ்நாக்காகவும் night டின்னருக்கு morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது போல் செய்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது ரெண்டும் வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் சப்பாத்தி செஞ்சுருப்போம், அதனால் இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு வதங்கினது இதுக்குள்ளே ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்க்குறேன். அடுத்தது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே தேவையான அளவுக்கு சாஸு, டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சேர்த்துருக்கேன். அடுத்தது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தியை கட் பண்ண சப்பாத்தியை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. இது போல் செய்து பாருங்கள். இது கூட நீங்கள் வேணும்னா முட்டை கூட சேர்த்து செய்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே லாஸ்ட்டாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கணுன்னா கம கமன்னு வாசனையான சப்பாத்தி, சில்லி சப்பாத்தி ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஹோட்டலுக்கெல்லாம் போகவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்து கொடுப்பீங்க. பசங்க வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்களே இது போல் செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.